ஒரு முக்கியமான செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்னி திருட்டு. அது பெரிய அளவுல பேசப்பட்டுட்டு இருக்கு. நாங்க மலையை திருடுனாங்க, மணலை திருடினாங்க, கடைசியில நம்ம கிட்டே கையை வச்சுட்டாங்க, கிட்னியும் திருடி இருக்கிறாங்க. பணத்துக்காக கிட்னியை விற்கிற அளவுக்கு மக்கள் தமிழகத்தில் இருக்கும்போது இதை மாடல் அரசு நம்ம எப்படி சொல்ல முடியும்? அப்ப இங்கே எந்த அளவுக்கு மக்கள் முன்னேறி இருக்கிறாங்க, தனிநபர் வருமானம் அதிகரிச்சிருச்சு, கிட்னி திருடி தான் தனிநபர் வருமானமே அதிகரிச்சிருக்கு போல இருக்கு நம்ம ஊர்ல. கூட ஓரணியில் தமிழகமா இருக்கட்டும், இல்ல உங்களை இதெல்லாம் நம்ம ஆயிரம் குறை கூட இதெல்லாம் சொல்லலாம். ஆனால் ஒரு கட்சியாக அவர்கள் தங்களுடைய கட்சி பணியை வந்து சிறப்பாகவே ஆரம்பிச்சிருக்காங்கன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் அது தேர்தல் களத்துக்கான ஒரு வியூகமாகத்தான் பார்க்க முடியுமே தவிர மக்களின் நலனுக்காக மக்களுக்காக வந்ததில்லை. இது வந்து எப்படின்னா ஆசையை தூண்டி விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்பதான் வந்து அவங்க வலையில விழுவாங்கன்னு அது மாதிரி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்திரா காந்தி அவர்கள் தான் நீண்ட காலம் ஆட்சியில் இருந்தவர். அவரை வந்து முறியடித்திருக்கிறார் மோடி அவர்கள். 4077 நாட்கள், அது இந்திரா காந்தி இருந்த நாட்களை விட அதிகமாக போய்கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக 5வது வருடம் வந்து முடிஞ்ச உடனே ஹேட்ரிக் முடியுது அவருக்கு. அப்புறம் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி கொஞ்சம் புழுங்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க எங்கேயுமே போராட்டம் நடத்த முடியாது. இப்போ சமீபத்தில் இந்த போராட்டங்களை எங்களை நடத்த முடியலன்னா திமுக காரவங்க லெஃப்ட் ரைட் வாங்கிட்டாங்க. உங்களால தாண்டா நாங்க வந்து எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு திமுகவினர் பல பொதுத்தளங்களில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். திருமாவளவன் ஐயா அவர்களே, நீங்க என்ன பேசுறீங்க? சமூக நீதி பேசுற நீங்க இப்படி பேசலாமா? ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் ஏன் வந்து அங்க ஆட்சியில பங்கு கேட்க கூடாது? அவங்கதான் சமூக நீதி காக்கும் தோழர்களாச்சே. Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இப்ப நிறைய செய்திகள் வந்துட்டே இருக்கு. அதுல ஒரு முக்கியமான செய்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்னி திருட்டு. அது பெரிய அளவுல பேசப்பட்டுட்டு இருக்கு. நாங்க மலையை திருடுனாங்க, மணலை திருடுனாங்க, கடைசியில நம்ம கிட்டே கையை வச்சுட்டாங்க, கிட்னியும் திருடி இருக்கிறாங்க. இது எப்படின்னா, இது திமுக எம்எல்ஏவா இருக்கிற ஒருத்தரோட மெடிக்கல் ஹாஸ்பிட்டல்லையே இந்த திருட்டும் நடந்திருக்கு. அது உங்களுக்கே தெரியும், தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் என்ற ஒரு மெடிக்கல் ஒரு ஹாஸ்பிட்டல். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஹாஸ்பிட்டல் வந்து திருச்சியை சேர்ந்த சித்தர் ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ரெண்டுமே திமுகவுக்கு வேண்டிய ஹாஸ்பிட்டல்ஸ் தான். இப்ப ஆனா வந்து இந்த திருட்டுலையும் பாத்தீங்கன்னா இது எத்தனை காலமா நடந்துட்டு இருக்குன்னு நமக்கு தெரியல. இது பணம் கொடுக்கல் வாங்கல தான் இது வெளியில வருது. ஆனா இது எல்லாத்தையும் கூட நம்ம சரி திருட்டு நடந்தது, அதுக்கான இப்ப அவங்க உறுப்பு மாற்று சிகிச்சைக்கான அந்த உரிமத்தை ரத்து பண்ணியிருக்கிறாங்க தனலட்சுமி ஸ்ரீனிவாசனுக்கு. இது எல்லாத்தையும் விட நம்மளுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் ஒரு விளக்கம் சொன்னார். இதுக்கு இது திருட்டு கிடையாதுங்க அப்படின்றாரு. முறைகேடு தான் நடந்திருக்கு. அவரோட இது கூற்றுப்படி பாத்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னா, உங்களை வந்து கடத்திட்டு போய் உங்களை உங்களை அடிச்சோ இல்ல உங்களை வந்து உங்களுக்கே தெரியாம உங்க கிட்னியை திருடிட்டு போனாதான் அது திருடு, எடுத்தாதான் திருடு. இது வந்து அவங்களே விருப்பப்பட்டு போய் கொடுத்து அதுல பணம் வராம போச்சு. அப்ப இது முறைகேடா தானே இருக்க முடியும்னு. நம்ம மக்கள் அவ்வளவு புத்திசாலியா இல்ல, காசுக்காக எது வேணாலும் செய்யற அளவுக்கு போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது தன்னுடைய கிட்னியை கொடுக்கறதுக்கு பணத்திற்காக தான் அவர்கள் செல்கிறார்கள். நான் இது இன்னொரு விஷயத்தையும் சொல்ல போறேன். கிட்னி பணத்துக்காக கிட்னியை விற்கிற அளவுக்கு மக்கள் தமிழகத்தில் இருக்கும்போது இதை மாடல் அரசு நம்ம எப்படி சொல்ல முடியும்? அப்ப இங்க எந்த அளவுக்கு மக்கள் முன்னேறி இருக்கிறாங்க, தனிநபர் வருமானம் அதிகரிச்சிருச்சு. கிட்னி திருடி தான் தனிநபர் வருமானமே அதிகரிச்சிருக்கு போல இருக்கு நம்ம ஊர்ல. இன்னைக்கு அது கிட்னி திருட்டு ஒன்று, ஆனா இன்னொன்று பார்க்கணும். இதே சென்னையில இன்னொரு திருட்டு நடந்திருக்கு, குழந்தை திருட்டு. தீபான்ற ஒரு பொண்ணை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அந்த தீபான்ற பொண்ணு வந்து இதுதான் வேலையே, அதாவது வறுமை கோட்டுல வறுமை பிடியில் சிக்கி கொண்டிருக்கும் பெண்களிடம் பேசி அவங்களோட குழந்தைய வாங்கி இன்னொருத்தர்கிட்ட விற்கிறது. இதுதான் வந்து குழந்தைய வந்து வாங்கி விற்கிற வேலை இல்லீகலா பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்ப இதுவும் நடக்குது. இன்னொரு பக்கம் போதைப் பொருள் நடமாட்டத்தினால நிறைய போதைப் பொருள் விற்கிறவங்க அதிகரிச்சிருக்கிறாங்க. இப்படி நீங்க பல பக்கங்கள் பாத்தீங்கன்னாலும் இந்த மாதிரியா மக்கள் சம்பாதிக்கும் வழி என்று ஒன்று உண்டு. அந்த வழி பாத்தீங்கன்னா அது நேரான வழியா இல்ல. தன்னோட கிட்னியை வித்து சம்பாதிக்கணும்னு பாக்குறாங்க, தன்னோட குழந்தையை வித்து சம்பாதிக்கணும்னு பாக்குறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கிற தமிழகம் எப்படி வந்து முன்னேறி இருக்கு, மாடல் அரசா இருக்குன்றத நம்ம ஏத்துக்க முடியும்? அப்ப நாம வந்து நம்மள இப்பெல்லாம் வந்து நம்ம இந்தியாவுல இருக்க மாநிலத்தோட நம்மள வந்து ஒப்பீடே செய்யறது கிடையாது. எல்லாம் நேரா ஐரோப்பாவுக்கு தான் போயிடுறது. நாங்க வந்து பின்லாந்தை விட, ஸ்பெயினை விட, பிரான்ஸை விட, இங்கிலாந்தை விட உயர்ந்திருக்கோம் எல்லா வகையிலும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே ஒரு பாட்டை பாடிட்டு இருக்காங்க. உண்மை என்னன்னா அந்த நாடெல்லாம் நம்ம அளவுக்கு இறங்கிட்டாங்கன்னு தான் தெரியுது. தமிழகத்தின் நிலைக்கு வந்து இறங்கி வந்திருக்காங்க. ஏன்னா நம்ம கண் கூட பாக்குறோம், டெய்லி பாக்குறோம், ரோட்டை பாக்குறோம், தண்ணியை பாக்குறோம், மின்சாரத்தை பாக்குறோம். எலக்ட்ரிசிட்டி கட்டு இல்லாம இல்ல மின்சாரம் வந்து நிப்பாட்டாம ஏதாவது ஒரு நாள் பொழுது விடிஞ்சு பொழுது போதா நமக்கு? சுத்தமான குடிநீர் எத்தனை பேருக்கு இங்க கிடைக்குது? வீட்டுக்கு வீடு, ரோடு எந்த நிலைமையில இருக்கு, உள்கட்டமைப்புகளை எதுவுமே சரி செய்யாம நாங்க எங்களை வந்து ஐரோப்பாவோட தான் நாங்க ஒப்பீடு செய்வோம்னு சொல்லிட்டு இந்த திமுக காரவங்க சொல்றதை பார்த்து சிரிக்கிறதா அழறதான்னு கூட நமக்கு தெரியல. அதுல கிட்னி இதை பொறுத்த வரைக்கும் சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்றத முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்றாரு. இது மாதிரி எத்தனை முறைகேடுகள் நடந்துச்சோ, எத்தனை பேரோட கிட்னி, ஹார்ட், கண்ணு, காது எல்லாம் போச்சுன்னு நமக்கு தெரியல. விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது. நாமக்கல்ல தான் இது நடந்திருக்கு. மக்கள் வெளியில வந்து அந்த காசு பிரச்சனையை சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த திருட்டே நமக்கு தெரிய வந்திருக்கு. இதெல்லாம் நிப்பாட்ட வேண்டாமா? அப்ப நீங்க என்ன மருத்துவமனைகளை வந்து நீங்க பாக்குறீங்க, மருத்துவமனைகளை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க. ஒரு பக்கம் காவல்துறை கட்டுப்பாடு இல்லாம போயிட்டு இருக்கு, மருத்துவமனைகளும் கட்டுப்பாடு இல்லாம இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து ஃபர்ஸ்ட் இதை கவனிக்கலாம். திமுகவுக்கு மட்டுமே அவர் வந்து துதி பாடிக்கிட்டு இருக்கிறத விட்டுட்டு இதையும் கவனிச்சாருன்னா நல்லா இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அரசியல் களம் இப்ப பரபரப்பா சூடு பிடிச்சிருக்கு. ஒரு பக்கம் திமுக என்ன பண்றாங்க, ஓரணியில் தமிழகம், அதுக்கப்புறம் உங்களுடன் ஸ்டாலின், இப்ப அடுத்து அதை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் எடப்பாடியார் என்ன பண்ணாங்க, ஊர் ஊரா பயணம் செஞ்சுட்டு இருக்கிறார். எப்படியாவது இதை பண்ணணும்னு எப்படியாவது விழுந்து கிடக்கும் அதிமுகவின் அந்த அந்தஸ்தை வந்து மேல கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் விஜய் அவர்கள் எப்பயும் போல அவரு அந்த பக்கம் இந்த பக்கம் திமுகவை திட்டிக்கிட்டே ஒரு பக்கம் போயிட்டு இருக்காரு. சீமான் வந்து எதுக்கும் சேர மாட்டேன், நான் வந்து நேரடியா வந்து தொகுதிகள்ல வந்து என்னோட மக்களை நிப்பாட்டுவேன், மற்றபடி நான் யாரு கூட கூட்டு சேர மாட்டேன்ற மாதிரி பேசிட்டு போறாரு. ஆனாலும் இப்ப திமுகவோட பாத்தீங்கன்னாலே அவங்க வெகு விரைவாகவே அவர்களுடைய தேர்தல் பணிகளை ஆரம்பித்து விட்டார்கள். ஒவ்வொரு நாள் செய்யறாங்க. நமக்கு நிறைய விஷயங்கள்ல உடன்பாடுகள் இல்லாட்டியும் கூட, ஓரணியில் தமிழகமா இருக்கட்டும், இல்ல உங்களை இதெல்லாம் நம்ம 1000 குறை கூட இதெல்லாம் சொல்லலாம். ஆனால் ஒரு கட்சியாக அவர்கள் தங்களுடைய கட்சி பணியை வந்து சிறப்பாகவே ஆரம்பிச்சிருக்காங்கன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் ஓரணி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம் தான். ஏன்னா வந்து மக்களுடைய அவர்களுடைய விவரங்களை சேகரிப்பதற்கு உங்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. 2 கோடி பேரை நான் உறுப்பினரா சேர்க்கிறேன்னா அவங்க எல்லாம் விருப்பப்பட்டு சேர்ந்தா அது வேற. நீங்களே வீடு வீடா போயிட்டு, அதுவும் நீங்க இப்ப அரசுல இருக்கும்போது வீடு வீடா போயிட்டு ஒவ்வொரு இடத்துலயும் போயிட்டு இவ்வளவு பேரை சேர்த்தே ஆகணும், இவ்வளவு பேரை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நீங்க வந்து கட்டாயப்படுத்தி தான் இது பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த மக்கள்ல எவ்வளவு பேர் வந்து உறுப்பினரா இருப்பாங்கன்றது கூட ஒரு காலத்துல வந்து பாஜக மிஸ்டு கால் கொடுக்கணும்னு சொல்றதை கேலி பண்ண அதே திமுக இன்னைக்கு அதே திருப்பி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. வீடு வீடா போயிட்டு நீங்க வந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இது வந்து இது நல்ல மாதிரியான ஒரு முன்னுதாரணமாக தெரியல. அதுக்கப்புறம் உங்களுடன் ஸ்டாலின் எப்பயும் போல பெட்டியை தூக்கிட்டு வந்துட்டாங்க. முன்னாடி ஒரு பெட்டியை கொண்டு வந்து இந்த 4 வருடங்களுக்கு முன்னாடி ஞாபகம் இருக்கு, பெட்டி கொண்டு வந்து ஒரு இடத்துலயும் வச்சாங்க. அந்த பெட்டி என்ன ஆச்சுன்னு தெரியல. அவங்களே அதுல நாங்க 99% எல்லாத்தையுமே நாங்க நிறைவேற்றிட்டோம்னு அவங்களே சொல்லி பெருமைப்பட்டுக்கிறாங்க. ஆனால் அப்படி எதுவும் நடந்ததா என்பது நம்ம கண்ணுக்கு ஒண்ணுமே தெரியல. இப்ப திருப்பி அதே மாதிரி உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வரை முன்னிறுத்தி அவர் வந்து எல்லாருக்கிட்டையும் போய் எல்லா இடங்களையும் முகாம்கள் போட்டு அவர்களோட குறைகளை கேட்டு அதை தீர்க்க போறாங்க. 4 ஆண்டுகளாக தீர்க்காத குறைகளை இனி இந்த 6 மாசத்துல அவங்க தீர்த்துருவாங்க. ஏன்னா இது வரைக்கும் நீங்க 4 வருடங்கள்ல வந்து எத்தனை தடவை இந்த மாதிரி முகாம் போட்டாங்கன்னு எனக்கு தெரியல. ஒண்ணு முதல் வருடம் வந்த அன்னைக்கு வந்த வருடம் போட்டாங்க, அப்பயே ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்த உடனே அதை ஊத்தி மூடிட்டாங்க. இப்ப பழையபடிக்கு அந்த முகாம்களை போட்டு கொண்டு இருக்கிறார்கள். மக்கள் நல்லாவே கேள்வி கேட்கறாங்க. அதுவும் நம்ம பாக்குறோம். ஒரு பக்கம் வந்து மக்கள் வந்து பயங்கர கடுப்புல இதை எதை செஞ்சீங்களா, அதை செஞ்சீங்களா, இதை ஏன் அவங்க வந்து ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றல. இன்னும் சொல்ல போனா திமுகவினரிடம் போய் நம்ம ஏதாவது கேட்டா கூட செய்ய மாட்டாங்க, அந்த அளவுக்கு திமிரா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து திடீர்னு இறங்கி வந்து எதை வேணாலும் செய்யறோம், எதை வேணாலும் செய்யறோம்னு சொல்லிட்டு வந்து நிக்கிறாங்க. அது உங்களுடன் ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் அது தேர்தல் களத்துக்கான ஒரு வியூகமாகத்தான் பார்க்க முடியுமே தவிர மக்களின் நலனுக்காக மக்களுக்காக வந்ததில்லை. இது வந்து எப்படின்னா ஆசையை தூண்டி விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்பதான் வந்து அவங்க வலையில விழுவாங்கன்னு அது மாதிரி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம விஜய் அவர்கள் இப்ப ஒரு சர்வே ரிசல்ட்டை கூட சொன்னாங்க, ஸ்டாலினுக்கு அடுத்தப்புறம் அவர் தான் நிக்கிறாரு, முதல்வராக அவர் தான் வருவாருன்ட்டு. ஆனா அவர் கூட யாரெல்லாம் கட்சியில நிக்க போறாங்க, எத்தனை தொகுதியில நிக்க போறாங்க, இவர்கள் எதை வந்து மக்களின் முன் வைக்கிறார்கள், அவர்களுடைய கொள்கை என்ன, இது எதுவுமே நமக்கு தெரியாது. அது எதுவுமே தெரியாம இன்றைக்கு வந்து விஜய் வந்து கண்டு முதல்வர் அவருக்கும் பயம்தான். ஏன்னா அவரோட மகன் உதயநிதி தான் அடுத்த முதல்வர் என்ற ஒரு கனவு கண்டு கொண்டு இருக்கும்போது அதே மாதிரி ஒரு நடிகர் வந்து நிற்கும் போது அவர் யோசிக்கிறார் தான். நம்ம மக்களுக்கும் வந்து நடிகர்கள்லாம் பிடிக்கும், படித்தவர்கள் என்றாலாம் பிடிக்காது. படிக்காதவர்களாக இருக்கணும், நடிகர்களாக இருக்கணும் என்றால் இன்னும் சிறப்பு என்று நினைப்பார்கள். அப்படித்தான் நம்ம சீமான் அவர்களா இருக்கட்டும், இல்ல உதயநிதி அவர்களா இருக்கட்டும், இன்னும் பல பேர் களத்தில் நிற்பார்கள். இப்ப அது என்ன சொல்றாங்கன்னா, விஜயை வந்து ஒரு பக்கம் வந்து பெரிய தலைவராக்கும் முயற்சிகள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது, ஊடகங்கள் அதை செய்யுது. இது எதுக்குன்னா வந்து பாஜகவையும் மற்ற பிற கட்சிகள் அதிமுகவையும் ஓரம் கட்டுவதற்கான ஒரு முயற்சி தான். நீங்க நல்ல கண்கூடாக பாத்தீங்கன்னா திமுக வந்து விஜயை எதிர்த்து தான் அவங்களோட தொண்டர்களா இருக்கட்டும், அவங்களோட ஐடி விங்கா இருக்கட்டும், எல்லாம் விஜய் எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. விஜய் வந்து பெருசா பேசுவாங்க, விஜய் இது பண்றாங்க. இது என்னன்னா ஒரு போக்கஸ் கொடுக்கறது, இல்லாட்டி அவர் மேல் ஒரு அவரை வந்து எப்பயுமே வந்து லைம் லைட்ல வைக்கிற ஒரு முயற்சி நடந்து கொண்டே இருக்கிறது விஜயை பொறுத்த வரைக்கும். விஜய் வந்து இது வரைக்கும் காங்கிரஸை பத்தி எதுவுமே சொன்னதில்லைன்றது நாம எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனா திமுகவுடன் சேர்வதற்கான வாய்ப்புகள் வந்து மிக குறைவாகத்தான் இருக்கும். ஆனா திமுக வந்து ஒரு சாணக்கியத்தனம் பண்றாங்க. மத்த அதிமுகவையும் பாஜகவும் குறிப்பாக அண்ணாமலை அவர்களையும் ஓரம் கட்டுவதற்கு விஜயை முன்னிறுத்துகிறார்கள். அவர்கள் செய்யும் அரசியல் வந்து விஜய்க்கு எதிரான அரசியல் மாதிரி ஒரு கட்டமைப்பு உருவாக்க பார்க்கிறது நல்லாவே தெரியுது. சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பயும் பாக்குறதுதான், எனக்கு ஜெயிச்சா என்ன ஜெயிக்காட்டி என்ன, நான் பேசிட்டே இருப்பேன் அப்படிங்கிற கதையில அவர் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. எந்த முன்னெடுப்பும் அவர் செய்யவில்லை. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் தேர்தலில் நிற்க போவதில்லை, அவர்களுடைய தொண்டர்கள் தான் நிற்க போறாங்க. இல்ல அவங்க கட்சியை சேர்ந்தவங்க அவங்க செலவு பண்ணுவாங்க, அவங்க ஜெயிச்சா என்ன வந்தா என்ன அவங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. அதனால சீமானை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி தொண்டர்களுக்கு செய்யும் ஒரு பெரிய துரோகமாகத்தான் இதை பார்க்கிறேன். நீங்கள் வளர்ந்தால் மட்டும், நீங்கள் வந்து முன்னிலையில் இருந்தால் மட்டும் பத்தாது, உங்கள் தொண்டர்கள் வளர வேண்டும், உங்கள் கட்சியில் இருப்பவர்களும் வந்து அரசியல்ல வந்து வளர்ச்சி அடைய வேண்டும். அதுதானே எல்லாருக்கும் வேணும். அப்படியே இருக்கிறதுக்கு எதுக்கு அவங்க கட்சியில அவங்க இருக்கட்டும். இது பல காலமாக நடந்து கொண்டு இருக்கும் ஒரு நாடகம். அதை எப்பொழுதும் போல் சீமான் வழக்கமாக அதை நடத்தி கொண்டிருக்கிறார். அது அவருக்கு சந்தோஷமாக இருக்கு. ஏன்னா அவர் ஒரு கட்சி வச்சிருக்கிறார், ஒரு தலைவர், அவர் பேசுவார், 10 பேர் கேட்பாங்க, போதும். அத்தோடு அவருடைய அரசியல் களத்தை அவர் நிப்பாட்டிக் கொள்கிறார். அதற்கு மேல் அவருக்கு விருப்பமும் இல்லை, தேவையும் இல்லை என்று நினைக்கிறார். இப்போ நம்ம மோடி அவர்கள் வர்றாங்க, கங்கை கொண்ட சோழபுரம் வராங்க. சில பல காரணங்களுக்காக அவர் அங்க வரும்போது, இதுக்கு முன்னாடி கோபேக் மோடி எல்லாம் போட்டாங்க. இப்ப வருவதை வந்து வரவேற்கிறாங்க. யார்? திமுக தான் வரவேற்குது. தங்கம் தென்னரசர்கள் வந்து பெருமை என்று கூட சொல்கிறார். எல்லாம் வந்து நல்லா தான் இருக்கு. ஆனா மோடி அவர்கள் வருவதற்கு வந்து அவருடைய சொந்த காரணங்கள் இருந்தாலும் அந்த கோயிலின் பெருமை, அருமை பெருமை தெரிந்து அவர் வருவதாகத்தான் நமக்கு தெரிகிறது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்திரா காந்தி அவர்கள் தான் நீண்ட காலம் ஆட்சியில் இருந்தவர். அவரை வந்து முறியடித்திருக்கிறார் மோடி அவர்கள்.
4077 நாட்கள், அது இந்திரா காந்தி இருந்த நாட்களை விட அதிகமாக போய்கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக 5வது வருடம் வந்து முடிஞ்ச உடனே ஹேட்ரிக் முடியுது அவருக்கு. அப்போ மக்களிடம் மிகவும் பிரபலமாகவும் நம்பிக்கைக்குரியவராகவும் அதிகமாக நேசிக்கப்படக்கூடிய ஒரு தலைவராகவும் அவர் 3 முறை வந்து இந்தியாவை ஆளும் பெருமை என்பது வந்து நமக்கும் பெருமையே. உலகளவில் நமக்கு இந்தியாவிற்கு பெருமை, இந்த தேசத்திற்கு பெருமை ஈட்டி தந்த ஒரு தலைவராக திகழ்கிறார். இதெல்லாம் சேர்த்துதான் அவர் அந்த கோயில் வந்து ஒரு விசேஷமான கோயில், எல்லோருக்குமே தெரியும். சோழர்கள் காலத்தில் கட்டிய ஒரு கோயில்னால அதுல தங்களுடைய எண்ணங்களோ இல்ல தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி அங்கே போனால் வெற்றி நிச்சயம் கிட்டும், ஜெயம் தரும் ஒரு கோயிலாகத்தான் அது இருக்கிறது. இதுல நம்ம உதயநிதி அவர்கள், நம்மளுடைய டெபுட்டி சிஎம் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. 200 தொகுதிகள்ல திமுக ஜெயிக்கும். அப்ப 234 தொகுதிகள்ல 200 தொகுதி திமுகனா அவங்க கூட்டணி கட்சிங்க எதுல ஜெயிப்பாங்கன்னு தெரியல. ஒருவேளை திமுகவோட அந்த சிம்பல்லே நிப்பாங்க போல இருக்கு, திமுகவோட அந்த சின்னத்துலதான் நிக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். மற்ற எல்லாருமே ஜீரோ வாங்கிடுவாங்க, இவங்க மட்டும் அதுல ஜெயிச்சிருவாங்கன்னு அவர் ரொம்ப நம்பிக்கையாகவே சொல்கிறார். ஆனால் நிறைய இடங்கள்ல வந்து திமுகவுக்கு எதிராக ஒரு மனநிலை வந்து மக்களிடம் நிலவுகிறது. அது இல்லைன்னு அவர் மறுக்கவே முடியாது. இப்பதான் வந்திருக்காங்க, பல வருடங்கள் கழிச்சு இப்ப முதல் முறையாக ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார். அவருடைய கிட்டத்தட்ட 70 வயசுல வந்திருக்கிறாரு. ஒரு சட்டசபை தேர்தல் பார்த்திருக்காங்க, ஒரு பாராளுமன்ற தேர்தல், இது ரெண்டு தான் பார்த்திருக்காங்க. ரெண்டுலயும் அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க, இல்லை என்பது மறுப்பதற்கு இல்லை. ஆனால் இது அப்படியே வந்து நடக்கும் அடுத்த முறையும் என்று இவர்கள் நினைப்பதுதான் நமக்கு வந்து வியப்பாக இருக்கிறது. அதை நினைக்க வேண்டும் என்றால் அது மக்களும் நினைக்க வேண்டும். மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றது உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்றது கூட தெரியாது. பல இடங்களில் மக்கள் வந்து பெரும் அதிருப்தியில் இருக்கிறார்கள். அதுல யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய அரசு ஊழியர்களே, நீங்க இப்பதான் வந்து அவங்க கேட்டுட்டு இருந்தாங்க இல்லையா, பகுதி நேர ஆசிரியர்களை வந்து நீங்க நிரந்தரமா கொடுக்கறதுக்கு 2000 பேருன்னு சொல்லியிருக்கீங்க, அவங்க அது பத்தாதுன்றாங்க, நாங்க 20,000 பேர் இருக்கோம், நீங்க 2000 பேர் கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. போக்குவரத்து துறை தனியார் மயமாக்கலை எதிர்த்து பெருசா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. மின்சாரத்துறை நஷ்டத்துல போயிட்டு இருக்கு, சப்போஸ் போதிய ஆட்கள் இல்லாதனால் வேலை செய்ய முடியலன்னு அவங்க ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் காவல்துறை எப்படி செயல்படுது அப்படின்னு நமக்கே தெரியுது. காவல்துறை மேல் ஒரு அவநம்பிக்கையோ அளந்து போச்சு. ஒரு காலத்துல தமிழக காவல்துறை என்பது மிக சிறப்பான பெயர் எடுத்த ஒரு காவல்துறை. இன்றைக்கு வந்து மக்கள் எல்லாரும் வந்து சந்தேகத்தோட ஒரு பார்க்கும் காவல்துறையாக மாறி இருக்கிறது. பல கொலைகள், அதுக்கப்புறம் வந்து பாலியல் வன்முறைகள், குழந்தைகள் கொலை, இப்படின்னு பல விஷயங்கள் நடக்குது. அங்க எஃப்ஐஆரே உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன் போனா உங்களுக்கு எந்த தீர்வும் கிடைக்காது அப்படிங்கிற லெவலுக்கு போயிடுச்சு. பல இடங்கள்ல மக்களுக்கு வந்து காவல்துறையின் மேல் நம்பிக்கையை இழந்து விட்டார்கள். ஆனால் காவல்துறையினர் அரசை குற்றம் சாட்ட ஆரம்பித்திருக்காரு. ஒரு டிஎஸ்பி, இப்ப அவரோட சேர்ந்த ஒரு தலைமை காவலர், இவங்க எல்லாருமே வந்து நம்பிக்கை அவங்க அரசுக்கு எதிராக தான் பேசியிருக்காங்க. அதுக்கு போக வந்து ஒரு பெண் ஜெயிலர் திருச்சியில, அவங்களும் சொல்றாங்க, கண்ணீர் விட்டு அழற அளவுக்கு சொல்றாங்க, எங்களுக்கு நேரம் கொடுப்பதில்லை, எங்களை வந்து மிக மோசமாக நடத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. அது போக வந்து ஒரு மது போதையில ஒரு காவலரை வந்து எக்மோர்ல வந்து கொலை செஞ்சிருக்கிறாங்க. அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி செத்து போயிட்டார். அது இதில் வந்து என்னன்னா, அவர் நண்பர்களுடன் மது அருந்தி தான் செத்திருக்கார். ஆனால் மது என்பது எப்படியெல்லாம் சீரழித்திருக்கிறது என்பது இது ஒண்ணு. அது காவலரா இருந்தாலும் அது விட்டு வைக்க போவதில்லை. எங்க பார்த்தாலும் இந்த பிரச்சனைகள் இருக்கு. காவல்துறையினரும் அவர்கள் மிக சந்தோஷமாக இல்லை என்பது மிக தெளிவாக தெரிகிறது. அவர்களுக்கு மிகப்பெரிய அழுத்தம் இருக்கிறது. அதனாலே நிறைய ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் நிறைய பேர் நாங்க தமிழகத்திலிருந்து வெளில போய் வேலை பார்க்கறோன்ற அளவுக்கு போறாங்க. நிறைய காவலர்கள் செய்த தவறுக்கு தண்டனை எதுவும் கிடைக்காம அவர்கள் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல காவலர்கள், காவல்துறையை சேர்ந்த அதிகாரிகள் வந்து எதுவும் செய்ய முடியாம மனதளவில் புடுங்கி கொண்டு உட்கார்ந்து இருக்கிறார்கள். இது வந்து ஒரு பக்கம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூட்டணி கட்சிங்க வெளியே போவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. என்ன ஆகுதுன்னா, இங்க இப்ப கம்யூனிஸ்ட் கட்சி என்ன சொல்லுது, நாங்க இங்கே தான் இருப்போம். ஏன்னா அவங்க 20 கோடி ரூபாய் வாங்கியிருக்காங்க, அந்த காசுக்காக அவங்க கூடவே இருப்பாங்க. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் செல்வ பெருந்தகை வந்து திமுக விட்டு வெளியேறவே மாட்டார். இல்ல திமுகவோட சேர்ந்தாலும் சேர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. மத்தவங்க என்னதான் காமராஜர் அதை சொல்லிட்டாரு இதை சொல்லிட்டாரு, ஆட்சியில எங்களுக்கு பங்கு வேணும் அப்படி இப்படின்னு காங்கிரஸ் மற்ற தலைவர்கள் குதித்தாலும் இறுதியில் வந்து அது நடக்க போவது இல்லை. ஏன்னா இவங்க திமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் யாரை எப்படி அந்த கூட்டணி கட்சிகளை தங்களுடைய கைக்குள் வைக்க வேண்டும் என்ற அந்த தந்திரம் அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். யாரை எதால் அடிச்சா இவங்க கேட்பாங்கன்றத அவங்க தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க, அதை செய்யறாங்க. செல்வ பெருந்தகை கிட்டத்தட்ட திமுகவோட ஒரு உறுப்பினர் மாதிரிதான். அவருக்கு எல்லா சலுகையும் உண்டு. அவர் நினைச்சதெல்லாம் செய்யலாம். அவர் மேல சவுக்கு சங்கர் வீட்டுல பண்ண பிரச்சனையும் அவர் தானே, என்ன பெருசா அந்த அவருக்கு மேல நடவடிக்கை எடுத்துட்டாங்க, இல்ல பல பிரச்சனைகள். அதுக்கப்புறம் பெரம்பூர்ல நடந்த ஒருத்தரோட கொலையில கூட அவர் சம்பந்தப்பட்டிருக்காருன்னு பேர் வந்துச்சு. இருந்தாலும் அவர் மேல எந்த நடவடிக்கையும் இல்லை. அவரை திமுக அரசு மிக அழகாக காப்பாத்துகிறது. காங்கிரஸில் இருக்கும் ஒரு திமுக காரர் அவர். அதனால அது வரைக்கும் காங்கிரஸ் வந்து அவர் வெளியே போனாலே அங்க எந்த பெருசா வந்து நடவடிக்கை வர மாதிரி தெரியல. ஆனாலும் அவர்கள் வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா காங்கிரஸில் நிறைய பேர் அதிருப்தியில் இருக்கிறார்கள் திமுகவின் மேல். அதுல வந்து எந்த தயக்கமும் இல்லை சொல்வதற்கு அது இருக்கு. என்ன எவ்வளவு நாளைக்கு உங்களுக்கு அடிமையா இருக்கிறது நாங்க அப்படின்னு அவங்க யோசிக்கிறது தெரியுது. அதுக்கப்புறம் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி கொஞ்சம் புழுங்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க எங்கேயுமே போராட்டம் நடத்த முடியாது. இப்போ சமீபத்தில் இந்த போராட்டங்களையும் எங்களை நடத்த முடியலன்னா திமுக காரவங்க லெஃப்ட் ரைட் வாங்கிட்டாங்க, உங்களால தாண்டா நாங்க வந்து எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு திமுகவினர் பல பொதுத்தளங்களில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கம்யூனிஸ்ட் கட்சியினர் நாங்க வந்து வாயை திறந்தாலே எங்களை வீட்டு காவல்ல வச்சுறாங்க, இல்ல கொண்டு போய் ஜெயில வச்சிடறாங்க, எந்த போராட்டமும் எங்களை நடத்த விட மாட்டேங்கிறாங்க, மக்கள் பிரச்சனைக்கு நாங்க எப்படிதான் குரல் கொடுப்பது அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் கதறிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அங்க ஒரு விரிசல் இருக்கு. ஏன்னா கம்யூனிஸ்டோட அரசியல் களமே வந்து போராட்டங்கள் தான், மக்களுக்காக குரல் கொடுப்பது, எங்கேயாவது பிரச்சனை. ஆனா இந்த ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா அவங்க வாயே திறக்கல, அப்படியே வாயை திறந்தாலும் கொண்டு போய் உள்ள வச்சு அமுக்கிடுறாங்க. அதனால அவங்களுக்குள்ள ஒரு அந்த பிரச்சனைகள் வந்து குமுறல்கள் இருக்கிறது என்று நல்லாக தெரிகிறது. அதுக்கப்புறம் நம்ம திருமாவளவன் அவர்கள், எனக்கு மட்டும் நீங்க சீட்டை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாரு. 2 சீட்டு இருக்கா, நாங்க அதுக்குள்ள முடிச்சுக்கிறோம், நீங்க ஆட்சியில பங்கு கேட்கிற அளவுக்கு நாங்க பெரிய ஆள் இல்லை. திருமாவளவன் ஐயா அவர்களே, நீங்க என்ன பேசுறீங்க? சமூக நீதி பேசுற நீங்க இப்படி பேசலாமா? ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் ஏன் வந்து அங்க ஆட்சியில பங்கு கேட்க கூடாது? அவங்கதான் சமூக நீதி காக்கும் தோழர்களாச்சே, அவங்க கிட்ட கேட்டு நீங்க ஒரு அமைச்சர் பதவியை வாங்குங்க, இல்ல ஒரு எம்பி நியமன பதவியாக கூட ஒரு பிராமணரான கமலஹாசனை தான் நியமித்திருக்கிறார்கள். ஏன் உங்களுக்கு கொடுத்திருக்கலாமே, கொடுக்கலையே, அது கூட யோசிக்க மாட்டேங்கிறீங்க. கமல் வந்து ஜெயிக்க கூட இல்ல இவ்வளவுக்கும், அவருக்கு கொடுக்கறத உங்களுக்கு கொடுத்திருக்கலாம்ல. இப்ப அவருக்கு கொடுப்பதனால் என்ன பலன் இருக்க போறது? ஒரு நீங்களாவது போயிட்டு ஒரு பட்டியலின மக்களுக்காக நீங்க பேசியிருக்கலாமே, அங்க போயிட்டு பட்டியலின மக்களுக்கு குரல் கொடுத்திருக்கலாமே. இப்ப அவங்களுக்கு அவரு கொடுத்திருக்கிறாங்க, அவர் வந்து என்ன குரல் எழுப்ப போறாரு? அவர் பேசுறது இங்கேயே புரியாது, அவர் டெல்லியில போய் என்ன பேசி புரிய வைக்க போறாருன்னு எனக்கும் தெரியல. அதுலயே வந்து அவங்களோட தில்லுமுள்ளு தெரியுது. ஆனாலும் நீங்கள் அவர்கள் கொடுக்கும் அந்த பிச்சை காசுக்காக அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டிருப்பது உண்மையில் பட்டியலின மக்களுக்கு நீங்கள் செய்யும் துரோகமாத்தான் பார்க்க முடியும். எந்த அதிகாரமும் உங்களுக்கு கிடையாது, எந்த பதவியும் கிடையாது, எந்த விதமான சலுகையும் இல்லாமல் நீங்கள் எப்படி வந்து பட்டியலின மக்களுக்காக நீங்க வேலை பார்ப்பீங்கன்றது எனக்கு புரியவே இல்லை. இது எதுவும் இல்லாமல் மற்ற விஷயம்லாம் சொல்றீங்க நீங்க, இது எதுவும் இல்லாமல் நீங்க எப்படி வேலை பார்க்க அவங்களுக்கு நல்லது செய்ய போறீங்க? மத்ததெல்லாம் சொல்றீங்க நீங்க, பாஜக அதை செய்து இதை செய்து. ஆனா பாஜகவில் தான் அதிகமான பிற்படுத்தப்பட்டவரும் பட்டியலின எம்எல்ஏக்களும் அமைச்சர்களும் இருக்கிறாங்க. மத்த எந்த கட்சியிலும் கிடையாது. பாஜக தான் அதிகமாக அதை வைத்துக் கொண்டிருக்கிறது. மத்த எல்லா கட்சியிலையும் வந்து நீங்க சொல்ற அந்த பிராமணர்கள் அங்கேயும் இருக்கிறாங்க. அப்புறம் நீங்க பிராமணர்களும் பிராமணியத்தை பத்தி எதுக்கு எதிர்த்து பேசுறீங்க? சொன்னா கமலஹாசன் ஆத்திகர், அவர் பிராமணர் இல்லைன்னு சொல்லவே முடியாது. அவர் நீங்க சொல்ற அந்த பிறப்பால் பிராமணர் அவர் இருக்கார், நாங்க அதை சொல்லல, நீங்க தான் சொல்லணும். நீங்க தானே சொல்றீங்க பிறப்பால் தானே ஜாதி எல்லாம் வருதுன்ட்டு. அப்படி பார்த்தால் அவர் ஒரு பிராமணர் தானே. அப்ப கமலஹாசன் வந்து எம்பி ஆவதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? ஒரு சினிமா நடிகர் பல கோடி ரூபாய் சம்பாதிச்சு வச்சிருக்கோம் ஒருத்தரை கொண்டு வச்சிருக்கிறதுக்கு உண்மையில உங்களை கொண்டு போய் வச்சிருக்கலாமே. ஆனால் அதை பற்றி நீங்கள் பேச மாட்டீர்கள். இதெல்லாம் என்னன்னா அரசியல். அரசியலில் வந்து நாம வெளியில பேசுறது, மக்களிடம் பேசுவது ஒன்று, அரசியலில் இருப்பது செய்வது வேறொன்று என்பது நன்றாக தெரிகிறது.